உத்தமபாளையம் அருகே அருந்ததியருக்கு சொந்தமான பல ஏக்கர் பஞ்சமி நிலம் ஆக்கிரமிப்பு. ஆக்கிரமிப்பில் உள்ள பஞ்சமி நிலங்களை மீட்டுத் தர வேண்டும் என பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் 17ஆம் தேதி மதியம் 2 மணி அளவில் தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங்கிடம் கலெக்டர் அலுவலகத்தில் கோரிக்கை. தேனி அருகே கருவேல்நாயக்கன்பட்டியைச் சேர்ந்தவர் கருப்பசாமி, அருந்ததியர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர். தன் தாத்தாவிற்கு உத்தமபாளையம் அருகே புலிக்குத்தியில் வறுமை நிலையில் உள்ள பட்டியலின மக்களுக்கு அரசால் வழங்கப்படும் பஞ்சமி நிலம் பல ஆண்டுகளுக்கு முன்பு வழங்கப்பட்டது. இதில் கருப்பசாமியின் தாத்தா மற்றும் தந்தை உயிரிழந்த நிலையில் அவர்களுக்கு சொந்தமான பஞ்சமி நிலங்களை பல ஆண்டுகளாக மாற்று சமுதாயத்தைச் சேர்ந்த நபர்கள் ஆக்கிரமிப்பு செய்திருப்பதாக குற்றம் தெரிவித்து அதனை மீட்டுத் தர வேண்டும் என கருப்பசாமி குடும்பத்தினருக்கு ஆதரவாக மக்கள் விடுதலை கழகம் சார்பில் தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கலெக்டர் ரஞ்சித் சிங்கிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது. கருப்பசாமி குடும்பத்தில் 50க்கும் மேற்பட்ட நபர்கள் வாரிசுதாரர்களாக இருக்கின்ற நிலையில் தற்போது அவர்கள் அனைவரும் தினக்கூலி செய்து வரும் வறுமை நிலையில் இருந்து வருகின்றனர். எனவே அவர்களுக்கு சொந்தமான பஞ்சமி நிலங்களை ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து மீட்டு தர உரிய நடவடிக்கை எடுத்து தர வேண்டும் என இவர்கள் வழங்கிய மனுவில் இருந்தது.
தேனி மாவட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து மக்கள் விடுதலை கழகத்தின் சார்பாக தலைமை பொறுப்பிருக்கக்கூடிய நான், என்னோடு சேர்ந்திருக்கக்கூடிய தோழர்கள், இந்த மாவட்ட தோழர்கள் அனைவரும் இன்றைய மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து மனு கொடுத்துள்ளோம். மனு என்பது பார்த்தீங்கன்னா பஞ்சமி நிலங்களை பற்றியான மனு. அதாவது இங்கே சின்னமனூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய புலிக்கூத்தி கிராமத்தில் கிட்டத்தட்ட ஒரு 50 ஏக்கர் நிலம் பஞ்சமி நிலமும் மாற்று சமூகத்தினாலாகவும் ஆதிக்க சாதி அந்த சமூகத்தினர் அதை அனுபவித்துக் கொண்டு வருகிறார்கள். அதை இழந்து இருக்கக்கூடிய அந்த பஞ்சமி நிலத்தை இழந்து இருக்கக்கூடிய பி கருப்புசாமி இருக்கக்கூடிய அந்த பாதிக்கப்பட்டவர் இன்று அவரும் மனு கொடுத்திருக்கிறார். அவருக்கு சார்பாக இயக்கத்தின் சார்பாகவும் நாங்களும் அதை மனு கொடுத்திருக்கோம் ஆட்சித்தலைவர்கிட்ட. கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த நிலம் ஆதிக்க சாதி சமூகத்தோட அது ஆக்கிரமிப்பில் இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை இப்போ மீட்டு மீண்டும் இந்த வாரிசுதாரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் கொண்ட அந்த வாரிசுதாரர்கள் இன்று தினக்கூலி செய்து பிழைப்பை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் இப்போ இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய எல்லாம் சேர்ந்துதான் மனு கொடுத்து விட்டு இப்போது மாவட்ட ஆட்சித்தலைவர் மனு கொடுத்து விட்டு வெளியே வந்து நாங்கள் இந்த செய்தியை சொல்லுகிறோம். ஆகையால் இந்த பாதிக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, மிகவும் வஞ்சிக்கப்பட்டிருக்கக்கூடிய அருந்ததிய சமூகத்தை சார்ந்த அந்த மக்கள் அவர்களுக்கு இந்த பஞ்சமி நிலங்களை மீட்டு கொடுத்து அவருடைய வாழ்வாதாரத்தை மறுபடியும் பார்த்தீங்கன்னா நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக, சமூக நீதியை காக்க என்பதற்காக, பொருளாதார நெருக்கடியை சரி பண்ணுற என்ற அடிப்படையில் அவர்களுக்கு இந்த மனு இன்றைக்கு கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மக்கள் விடுதலை கழக சார்பாகவும் நாங்களும் சேர்ந்து மாவட்ட ஆட்சியர் மனு கொடுத்து அழுத்தத்தை கொடுத்திருக்கோம். நாங்கள் இந்த மாவட்ட ஆட்சித் தலைவரை நம்புகிறோம். அவர் ஏற்கனவே சிறப்பாக சில பஞ்சமி நிலங்களை மீட்டு கொடுத்து ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அந்த வாழ்வுரிமையும் சமூக நீதியும் காத்து கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையிலே இந்த மாவட்ட ஆட்சித் தலைவர்கள், இந்த அரசு எங்களுக்கு இந்த பாதிக்கப்பட்ட பி கருப்புசாமின்னு சொல்லக்கூடிய பாதிக்கப்பட்ட புலிக்குத்தி, சின்னமனூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய புலிக்குத்தி கிராமத்தைச் சேர்ந்த அவர்கள் அவருடைய வாரிசுதாரர்களுக்கு ஏறக்குறைய கிட்டத்தட்ட ஒரு 50 ஏக்கருக்கு மேலாக இந்த பஞ்சமி நிலங்கள், இவருடைய நிலங்கள் இவருக்கு கொடுக்கப்பட்டு 100 ஆண்டுக்கு முன்னாடி கொடுக்கப்பட்ட நிலம் ஆதிக்க சாதிகளாகவும் மற்றவர்களாலும் அது வந்து ஆக்கிரமிப்பு செய்து கொண்டு அது வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது அவருடையிடமிருந்து மீட்டு கொண்டு இந்த பஞ்சமி நிலத்தை இழந்த இந்த வாரிசுதாரர் கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் இருக்கிறாங்க. தினக்கூலியாக தான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை கொடுக்க வேண்டும் என்று கூறி இந்த மனுவை நாங்கள் அளித்திருக்கோம். நாங்கள் நம்புகிறோம், மாவட்ட ஆட்சித்தலைவர் உரிய நடவடிக்கை எடுத்து இந்த ஒடுக்கப்பட்ட அருந்ததியர் சமூகத்தைச் சேர்ந்த இந்த பி கருப்பசாமி அவருடைய சேர்ந்த வாரிசுதாரர்களுக்கு இதை மீட்டு தருவார் என்ற நம்பிக்கையுடன் நாங்கள் இங்கே மனு கொடுத்தோம். நம்புகிறோம். நல்ல ஒரு பதிலையும் நல்ல ஒரு நீதியும் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.